நல்வரவு மக்களே, நான் உங்கள் மாஸ்டர் செஃப் சான் பாஷா. இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் பக்கோடா எப்படி செய்கிறோம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரியா? உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் மசாலா எப்படி போடணும், அதே மாதிரி ரெசிபி ஃபுல் ரெசிபி உங்களை காட்டுறேன். ஸோ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. முதல்ல ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கணும். பவுலில் வந்து ஒரு 75 கிராம் இது வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர். சரியா? இது இதில் போட்டுப்போம். அதுக்கு பிறகு 25 கிராம் அரிசி மாவு, இதுவும் இதில் போட்டுப்போம். சரியா? ஒரு 5 கிராம் வந்து சால்ட்டு, அடுத்தது மிளகாய்த்தூள் 5 கிராம். 5 கிராம் உங்களுக்கு ஸ்பூன் கணக்கில் கூட பார்த்துங்க. என்ன 5 கிராம் வந்து ஒரு அந்த சில்வர் ஸ்பூனில் வந்து 5 கிராம் ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். சரியா? ஸோ ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. அதே போல் தனியாத்தூளும் 5 கிராம் தான் ஒரு ஸ்பூன். சரியா? அதுக்கு பிறகு சிக்கன் 65 மசாலா அதுவும் 5 கிராம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். சரியா? அதுக்கு பிறகு சீரகம் தூள் அதுவும் ஒரு ஸ்பூன் 5 கிராம். மிளகுத்தூள் அதுவும் 5 கிராம் ஒரு ஸ்பூன். கரம் மசாலா பவுடர் இதுவும் 5 கிராம், இதுவும் ஒரு ஸ்பூன். அடுத்தது பூண்டு 30 கிராம் அரைச்சது, அதே போல் இஞ்சி 20 கிராம், இதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த மல்லி இவ்வளோண்டு, அரை தக்காளி, அதே போல் அரை வெங்காயம், லவங்கம் 3, ஏலக்காய் 2, பட்டை சிறிதளவு. அதோட இந்த வெங்காயம் தக்காளி இந்த மல்லி கொஞ்சம் வந்து சேர்த்து அரைச்சி இதில் கலந்துக்கணும். இந்தாங்க, இது கொஞ்சம் பேஸ்ட் பண்ணுங்க.
இப்போது அந்த வெங்காயம், தக்காளி, அந்த மல்லி, அந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை அதை அரைச்ச பேஸ்ட்டு அதுவும் இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், அந்த அரைச்ச மசாலாலாம் இதில் போட்டாச்சு. அடுத்தது இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். சில பேர் வந்து இதில் கலர் சேர்ப்பாங்க. கலர் சேர்க்க தேவை வேண்டியதில்லை, கலரு சேர்க்க வேண்டியது அவசியம் இல்லை. தண்ணி எதுக்கும் வச்சோம், ஆனால் தேவைப்படல. ஏன்னா அரைக்கும் போது நல்லா அது என்னாச்சு, நல்லா கிரேவி ஆயிடுச்சு மசாலா. சரியா? இப்போ இதில் என்ன பண்ணோம், இந்த சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம்ல, இந்த சிக்கனை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிப்போம். கிட்டத்தட்ட இது 1 கிலோ கறிக்கு உண்டான மசாலா. ஸோ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் ஒரு அரை லெமன் வந்து இதில் புழிஞ்சிக்கணும். ஓகே, லெமன் புழிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ஹவர் மேரினேட் ஆகினா தான் உங்களுக்கு நல்லா மசாலா வந்து அந்த சிக்கனில் நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. ஓகேவா? சிக்கனை ஊற வச்ச அந்த பக்கோடாக்காக நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. சரியா? கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஊற வச்சுட்டோம். ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுருக்குறோம். என்ன நல்லா எண்ணெய் கொதிச்சிச்சின்னா கொஞ்சம் உப்பு பாருங்க, இதில் கரெக்டாக இருக்கா? ஆமாம், கொஞ்சம் உப்பு இதுக்கு தேவைப்படுது. இன்னும் ஒரு 1 கிராம் இதில் சேர்த்துக்கலாம். போதும். ஸோ 1 கிராம் உப்பு இதில் போட்டுக்கிறோம். மொத்தத்தில் 6 கிராம் உப்பு இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். உப்பு வந்து தேவைக்கு தான், ஒரு அளவுக்கு தான் சொல்லியிருக்கு. ஏன்னா நாங்கள் போடுற மசாலாவில் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் உப்பு சேர்க்க போடுறதா இருக்கும்.
ஸோ நல்லா எண்ணெய் கொதிச்சிச்சு. இது பக்கோடா செய்கிறதால தனித்தனியாக போடணும் பீஸ், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். சில பேர் வந்து கடலை மாவு சேர்ப்பாங்க. கடலை மாவு வந்து சேர்க்க தேவையில்லை, ஏன்னா போட்டால் பக்கோடா வந்து ஒன்று ஒன்று ஒட்டிக்கும். இல்லை ரொம்ப உஷாராக செய்யணும். சிக்கனை போட்டவுடனே உடனே கரண்டியை போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் எண்ணெயில் காய விட்டு போட்டால் அதுலேருந்து உங்களுக்கு மசாலா தெரியாது. கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நீங்கள் போடலாம். ஸோ வதங்கலை, ஸ்டீம் தேவைக்கு கொஞ்சம் ஏற்றிக்கலாம். நீங்கள் கேட்பீங்க, ஏன்பா இதில் கலர் போடல? கலர் போடாமல் சாப்பிட்றது தான் நல்லது. கலராக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறது தான். ஸோ நல்லா உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. பாருங்கள், நல்லா பக்கோடா வந்து நல்லா மெத மெதப்பாயிடுச்சு. பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பக்காவாக இருக்குது பாருங்கள்.
இந்த மெத்தடில் நீங்கள் சிக்கன் பக்கோடா செஞ்சால் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. அதே நேரத்தில் இது வந்து 25 வருஷத்தோட என்னுடைய என்ன எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னுடைய ஓன் சிக்னேச்சரில் கற்றுக்கிட்டது என்னுடைய ஓன் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்யுங்க. செஞ்சு கமெண்ட்ஸில் உங்களுடைய வார்த்தைகளை அள்ளி வீசுங்க. சரியா? ஸோ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு நாவெல்லாம் ஊறி இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ பாருங்கள் வியூவர்ஸ். ஸோ இந்த பக்கோடா வந்து செஞ்சது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸுங்களை அள்ளி வீசுங்க.